Dabang Delhi and Jaipur Pink Panthers என்ன செய்ய போறாங்க? அஷு மாலிக் இவருக்கு எவ்வளவு ஸ்கெட்ச் போட்டாலும் ஒண்ணு மட்டும் தெளிவா புரிஞ்சுக்கிறாங்க, இவருக்கு ஸ்கெட்ச் போடுறதை விட நாம தள்ளி போயிடுறது பெட்டரு. ஆனால் இங்க எடுத்த எடுப்புலயே அதேதான் ஒரு சூப்பர் ரைட்.
கவர்ல இருந்து நீங்க பிளாக் பண்ண நினைச்சாலும் உங்களோட பாயிண்டும் எடுப்பாரு. ஆனா ஃபசல் அத்ராச்சலி ஈரான் வர்சஸ் ஈரான் மோதல்ல வெற்றி ஃபசல் அத்ராச்சலிக்கு. அந்த தமிழ் தலைவாஸ்க்கு எதிராக அவர் எடுத்த சூப்பர் டென் தான். இங்க பல புள்ளிகள் எடுக்கிறதுக்கான முயற்சி, நம்பிக்கை. ஆனா உடைச்சிருக்காங்க. மறுபடியும் டேக்கிள். நான் ஒரு காலத்துல சூப்பர்பான கேப்டன்சியில பேர் போனவர் ஃபசல் அத்ராச்சலி.
அவ்வளவுதான், பேக் கோல். ஆறு பேர் இருக்கும்போது கண்டிப்பா போனஸ் போட்டுறணும், பிரச்சனை இல்லாம எடுத்துடணும். ஆஹா, ரன்னிங் போனஸ் தான் ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு சொல்லும் போது அட்டாக் எதிர் தரப்புல இருந்து வந்துருச்சு.
அலி சமாதி ரைட் பிளாங்க்ல தான் பாயிண்ட் எடுக்க ட்ரை பண்ணுவாரு. கொஞ்சம் ஃபாஸ்டா போய் எடுப்பாரு. அங்கதான் லெஃப்ட்ல இருந்தும் அந்த சப்போர்ட் கொடுத்தாங்கன்னா கரெக்டா இருக்கும். Birla white tile stick super tackle நிகழுதா? S
பால் ஆடிட்டாங்கப்பா.
எஸ் ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடியல, அதுக்குள்ள சந்தீப் ஃபோர் பாயிண்ட்ஸ். ஓ, ஃபீபிளான டேக்கிள் முயற்சி திபான்ஷு. மறுபடியும் ரீ ரேட் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியாச்சு. ஸோ ரீ ரேடுக்கு உள்ள வந்திருக்கிறது அகைன் அஷு மலிக் தான். Because இப்போ என்னன்னா டிஃபென்ஸ் வந்து அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு பாருங்க. ஓ, சூப்பர் டேக்கிளா? எஸ், அதுக்கான எல்லா வேலைகளும் பர்ஃபெக்டா பண்ணி அஷு மாலிக்க எஸ்கேப் பண்ண விடாமல் அங்க Birla white tile stick super tackle, two points for Jaipur.
பதிமூணு பன்னெண்டு, ஒரு பாயிண்ட் வித்தியாசம். உள்ள ஏழு பேரும் இருக்காங்க. டைம் ஓடிக்கிட்டு இருக்கு. அவசரமா அதேதான். ஓ, இன்னும் லைனை தொட்டாரு, கிராஸ் பண்ணல.
மேக்ஸிமம் வந்து பெரிய பிளேயர் வந்து சுர்ஜித் தான் சூப்பராக ஆடக்கூடியவர்.
கண்டிப்பாங்க வேகமா இருக்கா. அஷு மாலிக் வெளில வர முடியுமா? இல்ல. என்ன பண்ணார் அவரு இந்த இடத்துல? இங்க பாருங்க. ஐயோ ஐயோ எதிர்பார்க்கல. உள்ள போற ரைடர்ஸ் லெஃப்ட்ல இருந்து அட்டாக்க பார்க்க முடியுமா? லெஃப்ட் ரைடரா போனா நல்லா இருக்குமா? மீத்து நல்ல முயற்சிங்க, கண்டிப்பா பாராட்டணும். ஆனால் அந்த மிட்ல என்ன விட மாட்டோம். எவ்வளவு பேர் பாருங்க, wave after wave after wave. யார் மேல வாய்ப்பு இருக்கு? செல்ஃப் அவுட்லாம் ஆயிடக்கூடாது இந்த மொமெண்ட்ல. கார்னர்ல ஆரியனை நெருக்கிறார் அஷு மாலிக். இன்னும் பாயிண்ட் வரல. சான்ஸ் இருக்கா? அதேதான் இருக்குன்றது மட்டும் தெரியுது. ஓஹோ, இல்லைங்க, யாரும் அந்த பக்கம் போகல. அலி சமாதி டூ ஆர் டை ரைடு, கடைசி ரைடு இந்த மேட்ச்ல. அவசரப்படாம டெல்லி டாக்கிள் பண்ணா ஜெயிக்கலாம், இல்லைன்னா டை பிரேக்கர் கூட போலாம். வாய்ப்பு இல்லமா, டாக்கிள் பண்ணிருக்காங்க டெல்லி. ஆனா இன்னும் ஒரு ரைடு பாக்கி இருக்கு. இந்த இடத்துல குதிக்காதீங்க மிஸ்டர் நீரஜ், உங்களுக்கு ஒரு பாயிண்ட் தான் கிடைச்சிருக்கு. பாக்லைனை கிராஸ் பண்ண வேண்டியது அவசியம். இல்லைன்னு வச்சுக்கோங்க, அல்ட்ராடெக் டை பிரேக்கரை பாக்குறோம். இந்த இடத்துல அதுக்கு வாய்ப்பு இருக்கா? போன முறை வந்து இந்த மாதிரி பாக்லைனை கிராஸ் பண்ணலன்னு தான் நிதின் தன்கர் அவுட் ஆனாரு. இது திருப்பி நடக்கா? இல்லம்மா இல்லம்மா இல்லம்மா, அழகா தூக்குறாங்கம்மா தலைநகரம் சென்னை எங்களோட கோட்டை அப்படின்றாங்க. செங்கோட்டை மட்டும் இல்ல, சென்னையும் எங்களோட கோட்டை தான் அப்படின்னு சொல்லி தபங் டெல்லி இந்த இடத்துல ஆட்டத்தை தூக்குறாங்க. ஒரு பாயிண்டோட நீரஜ் உள்ள வராருங்க.